நெஞ்சோடு கலந்தவளே, உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே. உனக்காக நான் இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என்.
அப்பாடி, நல்ல காத்து. வீட்டுக்குள்ள என்னமா வெக்கையா இருக்குது. மனுஷன் ஒரு நிமிஷம் இருக்க முடியல பாத்துக்க. ஆனா இங்க பாத்தியா, அப்படியே குளு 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 குளுன்னு இருக்குது. நல்ல காத்து. பேசாம இங்கேயே பாய போட்டு தூங்கிடலாம் போலயே.
ஆமாம் ஆமாம், அதுவும் நல்லாத்தே இருக்கும்.
ஆத்தி வந்துட்டா.
இங்கே மனமுள்ள பொண்ணு ஒன்று பரிதவிக்க விட்டாக, மனந்தோடிக்க விட்டாக, மதிமயங்க வச்சாக.
ஏட்டி போதும், கேட்க முடியல கேட்டியா?
ஓ, என்னை பார்த்தா உங்களுக்கு நக்கலா தெரியுது.
பின்ன இல்லையா? பாட்டாடி பாடுத, காதுல ரத்தமே வந்துரும் போல இருக்கு. தயவு செஞ்சு இனிமே பாடாத டீ, கேட்க முடியல. இப்ப எதுக்கு டீ பக்கத்துல வர?
இல்லை, இங்கே ஒரு கொம்பு ஒன்று கிடந்துச்சு, அதான் கிடக்கான்னு பார்த்தேன்.
எதுக்கு டீ?
உங்கள் அண்ணன் என்ன பண்ணியிருக்காவன்னு தெரியுமா?
என்ன டீ பண்ணுதாக?
பாவம் என் ஃப்ரெண்டு சுக்கி.
ஓ அதுவா?
என்ன கூல சொன்ன மாதிரி இருக்குது?
அது அப்படி இல்லை டீ. ஆனா அண்ணி பேசுனது தப்பு தானே.
உங்கள் அண்ணன் பண்ணது சரியோ? நீங்களும் தான் மூஞ்ச தூக்கி வச்சிருந்தியா? ஒரு 10 நிமிஷத்தில் சமாதானமாகல?
அவன் முன்கோவி, அவன் அப்படி தாண்டி இருப்பான். சின்ன வயசுலயே ஒரு பொருளுக்கு ஆசைப்பட்டா விட மாட்டானே. சரி டீ, இப்ப என்ன பண்ண சொல்லுத?
சுக்கி பாவம் தெரியுமா, இன்னமும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கா. ராம நினச்சி ரொம்ப வேதனைப்படுதா தெரியுமா?
அதெல்லாம் சரியா போயிடும். ராமுக்கு அண்ணன் மேல பாசம் அதிகம், அண்ணனுக்கு மலர் மேல பாசம் அதிகம். அதான் டீ சட்டுன்னு கை நீட்டிட்டான்.
அவ அடிச்சா உங்க அண்ணன் வாங்கிக்கிடுவாரோ?
பெரிய பொண்ணு வாய் அடக்கி பேச சொல்லிட்டேன்.
ஆத்தி பயப்புல கோவப்படுதே, மறுபடியும் முருங்கை மரம் ஏறிடும். அது என்ன சும்மா சொன்னீங்க?
ஓய்.
ம்.
சாப்பிட்டியா?
இப்போதான் கம்மியாக 10 இட்லி சாப்பிட்டு வரேன் தெரியுமா?
ஐயோ ஐயோ, 10 இட்லி சாப்பிட்டியா? இது உங்க ஊர்ல கம்மியாகும்.
ஆமாம்.
சத்தியமா சொல்லுதேன் டி, உன்னை பார்த்தா எனக்கு கோவமே வரமாட்டேங்கி தெரியுமா?
ஏன் அம்புட்டு அழகா இருக்கணும்?
சேச்சே, அதை என் வாயால சொல்ல மாட்டேன்.
என்ன சொன்னியா?
நீ சரியான காமெடி பீசு டி.
அட எரும மாடே, நக்கல் பண்ணுவியலோ?
அப்படியெல்லாம் இல்லை. ஏட்டி நான் கொடுத்தேன்ல.
சரி.
நீ ஒன்று கொடுத்தி.
முடியாது.
ஆட நெட்ட மரமே, உன்னை பார்க்கும்போது எப்படி இருக்குது தெரியுமா? அப்படியே அள்ளி அணைக்கணும் போல இருக்குது.
அது அது வந்து
ம்.
தடுக்காதே, மூடு வந்தா கெடுக்காதே, மஞ்ச பூவை மறைக்காதே, தாகம்தான் சும்மா.
ச்சே, நம்ம என்னதான் பிளான் போட்டாலும் சொதப்பிக்கிடுது. அடுத்து என்ன பண்ணலாம்? எப்படியாவது சிவாக்கும் மலருக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சிடலான்னு பார்க்கேன், முடிய மாட்டேங்க. என்னதான் பண்ணி தொலைக்க. இந்த சுகன்யாவும் எனக்கு நானுல இருக்கா? இந்த சாம்ராஜ்யத்தையே கைப்பற்றிடலான்னு பார்த்தா நடக்காது போலயே. இந்த சிவகாமி இருக்கிற வரைக்கும் ஒரு காரியமும் நடக்காது. ஃபர்ஸ்ட் அவளை என்ன பண்ணுதான்னு யோசிக்கணும். பேசாம போட்டு தள்ளிட வேண்டியதே. அப்பதான் நம்ம நடக்கிறது நடக்கும்.
ஓ, இங்கே தான் இருக்கியலா? ஏங்க?
என்ன டீ வேணும்?
என்ன கோவமா இருக்கீங்களோ?
ஆ, ஆத்தி, இவகிட்ட கோவப்படக்கூடாதே. இவளை வச்சுதானே காரியத்தை சாதிக்கணும். ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை டி. லைட்டா தலைவலிக்கு அதான்.
நான் வேணா காஃபி போட்டு எடுத்துட்டு வரட்டுமா?
ஆ, இல்லை இல்லை, பரவாயில்ல, இருக்கட்டும். மலர் என்ன பண்ணுதா?
உங்க பொண்ணை போய் நீங்களே பாருங்க. என்னம்மா சேட்டை பண்ணுதா? அந்த செல்வாவை பாடா படுத்தி எடுக்கா. அந்த தம்பி பாவம் பாத்தீங்களா, ரொம்ப டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கா.
விடுட்டி, இந்த வீட்டில் தானே வாழ போதா, வேற என்ன? ஆ, ஆமா, சாப்பிட்டாளா?
அதெல்லாம் பெரிய மாப்பிள்ள கரெக்டாக கொடுத்துருவாரு. நான் வரும்போது கூட என்னம்மா சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்கா. அதான் அந்த தம்பி ரசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கு தெரியுமா?
இதுதானே எனக்கு வேணும். இவளை வச்சுதானே இந்த ராஜ்யத்தையே பிடிக்க போறேன்.
ஏதாவது சொன்னீங்களா?
அது இல்ல டி. சரி, ரொம்ப லேட் ஆயிட்டு, போய் படுத்துக்க.
சிவகாமி பேசுனதை நினைச்சு மனசு கஷ்டப்படுதியலோ?
ஆத்தி அவளே கேட்கா. வேற இருக்காதா டி? ஒரே பொண்ணு கேட்டியா, அவளுக்கு கல்யாணத்தை முடிச்சு பார்க்கணும்னு ஆசை இருக்காதா?
எனக்கும் ஆசையாத்தான் இருக்குது. ஆனா பெரிய மாப்பிள்ளையே இருக்காங்கல்ல. சிவகாமி சொல்லுததும் சரிதானே.
ஒட்டங்க மாட்டாளே. ஏட்டி, அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? நமக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு கேட்டியா, அவளுக்கு ஒரு கல்யாணத்தை பார்க்கணும்னு ஆசை இருக்காதா?
நீங்க சொல்லுறதும் சரித்தேன். அவ ஒத்துக்கிட்டாலும் மாப்பிள்ளை ஒத்துக்கிடணுமே. எனக்கும் என் பொண்ணுக்கு கல்யாணத்தை பார்க்கணும்னு ஆசை இருக்குது. சிவா மாப்பிள்ளை அப்படி சொல்லும்போது நம்ம என்னத்தை பண்றது?
நீ தான் டி பேசணும்.
ஏங்க நீங்க சொல்லியே கேட்கல, பிறகு நான் எப்படிங்க சொல்லுறது?
ஏட்டி, மலர்கிட்ட பேசு, அவனுக்கு புரிய வைட்டி. மற்றதெல்லாம் என் பொண்ணு பார்த்துக்கிடுவா.
மலர்கிட்ட அவளுமே மாப்பிள்ளைகளுக்கு கல்யாணம் நடக்காம பண்ணிக்கிட மாட்டேன்னு சொன்னா.
அதெல்லாம் நீ பேசி அவ மனசை மாத்த பாரு. நான் ஏன் சொல்லுதேன்னா, நமக்கு வயசாயிட்டே போகுதுல, அவ கல்யாணத்தையும் பார்க்கணும் டி. அவ பிள்ளைகளை நம்ம மடியில போட்டு கொஞ்சம் வேணாம்.
ஆமாங்க, எனக்கும் ஆசையா இருக்குது. நான் மலர்கிட்ட பேசிக்கிடுவேன். நீங்க கவலை எடுத்துக்காதீங்க சரியா? அவகிட்ட பக்குவமா பேசி புரிய வச்சுக்கிடுவேன்.
போட்டி போ. இதைத்தானே எதிர்பார்த்தேன். உன் பொண்ணெல்லாம் உன் பேச்சு தானே கேப்பா. அதுக்கப்புறம் வந்து நான் பார்த்துக்கிடுவேன். அடுத்து என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். பிளானை போட்டுற வேண்டியது.
என்ன இங்க தனியா உட்காந்துருக்காவ? என்ன சம்மந்தி தனியா உட்காந்துருக்கிய போல?
ஆ இல்ல இல்ல, இப்பதான் சுகன்யா உள்ள போறா. நானும் சுகன்யா வந்து பேசிக்கிட்டு இருந்தோம். இப்பத்தே தூக்கம் வருதுன்னு போறா.
அப்படியா? நான் சொன்ன எதையும் நீங்க தப்பா எடுத்துக்கலையே.
சே சே, நீங்க கரெக்டா தானே சொன்னீங்க. உங்களை போய் தப்பா எடுத்துக்க முடியுமா? பரவாயில்ல பரவாயில்ல, இருக்கட்டும். பெரிய மாப்பிள்ளைக்கு சின்ன மாப்பிள்ளைகளுக்கெல்லாம் கல்யாணம் முடியட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கிடலாம்.
ஆ அதைத்தான் சம்மந்தி நானும் சொல்லுவேன். நான் பேசின எதையும் மனசுல வச்சுக்காதிய. ஏன்னா செல்வா ரொம்ப பாவம் கேட்டியலா?
தெரியும் தெரியும்.
அவனால தான் இந்த குடும்பமே இன்னைக்கு இருக்குது. அவனுக்கு ஒரு நல்லது நடக்கணும்னு ஆசையாக இருக்கும்ல. அதான் அவனுக்கு ஒரு கல்யாணத்தை முடிச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கிடலாமே.
நீங்க சொல்லுறது எனக்கு புரியுது. விடுங்க, இதை பத்தி பேசிக்கிட்டு பார்த்துக்கிடலாம்.
ஆ நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டாச்சு.
ரொம்ப லேட் ஆகிட்டு போய் தூங்குங்க.
ஆ சரி சமந்தி. போடி போ. என் பொண்ணை வச்சே உன் குடும்பத்தை எப்படி அழிக்கேன்னு மட்டும் பாரு. இந்த சொத்து அம்புட்டு எனக்கு தான் டீ. அதுக்கப்புறம் இருக்குது. உங்க எல்லாருக்கும் கச்சேரி வச்சிருக்கேன். வீட்டை விட்டு துரத்திட மாட்டேன்.
என்னதான் நடக்குது எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்கி. திடீர்னு சின்னத்தர் அங்கிள் ஏன் அங்க போனாரு? அப்படி என்னதான் நடந்திருக்கும்? இங்க பாருடா சக்தி, அவன் இந்த மாதிரிலாம் நடந்துக்கிறதானா? ஏதோ காரணம் இருக்குது. அவன் மூலக்காரன்டா, கண்டிப்பா சொல்லுதேன். ஏதோ பிளான் போட்டிருக்கான். அது நமக்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்கான். அதனாலதான் நம்ம கிட்ட சண்டை போட்டுட்டு அங்க போயிட்டான். ச்சே, துரோகம். எதை வேணாலும் நான் ஏத்துக்கிடுவேன். ஆனா இப்படி துரோகம் பண்றவங்கள நான் ஏத்துக்கிடவே மாட்டேன். எப்படி தைரியம் இருக்கணும்? காட்டி கொடுத்துட்டாரே. அவளை தூக்க சொல்லி அவர் தான் ஐடியா கொடுத்தாரு. ஆனா எதுக்காக அப்புறம் நம்மளையே மாட்டி விடணும்? அதுதான் எனக்கு புரியல. ஆமா, நம்ம இருக்கிற இடத்த அவருக்கு யார் சொன்னது? ஆத்தி பயப்புல நம்ம பக்கம் திரும்புதே. வேற யாரு? அதோ நிக்கானே உன் பின்னாடி, அவன் தான். என்ன என்ன ஆயிட்டு இப்ப? என்ன எதுக்கு மோக்கியா? என்ன அடி தெரியுமா? அதான் சொல்லிட்டேன். ஆனா சக்தி சத்தியமா சொல்லுவேன், உனக்கு ஆட்டி கொடுக்கணும்னு நினைக்கல பாத்துக்க.
அப்போ சார் என்ன பண்ணுதியா? இல்லை தெரியாமத்தான் கேட்கேன். நீ பண்ணதுக்கு வேலை என்ன?
போதும் நிறுத்து சரியா? உனக்கு ரெண்டு கொடுத்துருந்தா தெரிஞ்சிருக்கும். ஆனா வாங்கினது நானும் இல்ல, எனக்கு தான் தெரியும். பெருசா பேச வந்துட்டான். அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிய என்கிட்ட மல்லுக்கு வந்து நிக்கான். சூப்பா, நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காதிய.
நீங்க ரெண்டு பேரும் இப்படி இருக்கிறதுனாலதான் எதிரிகளுக்கு கொண்டாட்டமா இருக்குது. ஐயோ, எனக்கு அந்த மலர் வேணும். அதுக்கு ஒரு வழியை சொல்லுங்க. இல்லைன்னா பேசாம போயிடுங்க சொல்லிட்டேன். அமைதியெல்லாம் இரு சக்தி. அந்த சின்னத்துறை ஏதோ பிளான் போட்டுருக்கான். அதை முத என்னன்னு கண்டுபிடி. அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்கா அவ மாவ நம்ம வீட்டுக்கு வந்துருவா.
அது எப்படி முடியும்? அவளத்தை அந்த செல்வா தூக்கி வச்சுக்கிட்டே திரியிறாங்கள, கீழே கூட இறக்கி விட மாட்டேங்க.
ஆமா ஆமா, நானும் பார்த்தேன். போதும் நிறுத்து, சரியா? எனக்கு வெறுப்பேத்தாத சொல்லிட்டேன். என்னம்மா அந்த பொண்ணை பார்த்துக்கிட்டு தானுங்க. அந்த பொண்ணுக்கு சோறு ஊட்டி விடுதும், எங்க போனாலும் கூடயே போறானுங்க. அவ அப்பா வீட்டுல கூட அந்த மாதிரி இருந்திருக்க மாட்டா. அப்படிலாம் வச்சிருக்கானுங்க. ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் ஏதாவது வாங்கி கொடுத்துக்கிட்டே இருக்கானுங்க. கோவத்தை கலப்பிடாத சொல்லிட்டேன். மரியாதையா ஓடிரு, இல்ல தொலைச்சிருவேன் தொலைச்சி. ஆமா ஆமா, இந்த வீராப்பெல்லாம் எங்க கிட்டதே. ஆனா அவனுங்க கிட்ட ஒண்ணும் இல்ல, கேட்டியா? அப்பா டேய், கொஞ்ச நேரம் வாய் வச்சுட்டு சும்மாதான் கிடையாது. அந்த சின்னத்துறை என்ன பிளான் போட்டிருக்கான்னு நமக்கு தெரியணும், கேட்டியா? அப்பதான்டா நம்ம எதுவும் பண்ண முடியும். ஆமா ஆமா, மணி கேட்டுச்சுதா? ஆ கேக்கு கேக்கு. என்ன ஒரு சளிப்பா இருக்கிற மாதிரி இருக்குது? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி, போய் ஆக வேண்டிய வேலையை பாரு. அவனுங்க எல்லார் டீட்டெயிலும் எனக்கு வேணும். முக்கியமா செல்வாவோடது. அவன் செல்வாவோடதா? ஆத்தி அவனை பத்தி கேட்ட கொலையே நடுங்கிடுமே. இவனுங்க கிட்ட சொல்லிடுவோமா? வேணாம் வேணாம், அவனுங்களுக்கே தெரிஞ்சுக்கிடட்டும். நம்ம என்னத்தை சொல்ல, பயப்பிள்ளைங்க உசுரோட இருக்காதுங்க. அவன் ஒரு டெரர் பீஸ்ல. என்ன புலம்புற மாதிரி இருக்குது? ஒன்றும் இல்லை. மெயினா செல்வா பத்தி இதுதான் வேணுமா? அதான் அந்த ராம், விமல், சிவா இவனுங்கது அதை நாங்க கண்டுபிடிச்சு கொடுத்தோம். அப்படியா? ஆனா இவனது மட்டும்தான் மர்மமாவே இருக்குது. அவ யாரு, எங்க இருந்து வந்தா, என்ன தொழில் பண்ணுதான்னு எனக்கு தெரியணும். புரியுதா? நல்லாவே புரிஞ்சுட்டு. இந்த பயப்புள்ள நம்மள உத வாங்க வைக்காம விடாது. போயிட்டியா? போறேன் போறேன். இவ என்னப்பா இம்புட்டு சளிப்பா சொல்லுதான்? கண்டுபிடிச்சுவானா எப்படி? திருடங்கிட்ட தான்டா சாவியை கொடுத்துருக்க, கண்டுபிடிப்பான். பார்த்துக்கிட்டே இவன் ரெண்டே நாள் தான் எப்படி கண்டுபிடிச்சிட்டு வரான்னு. இவனுக்கு மோப்ப சக்தி அதிகம் பார்த்துக்க. அதனால தானே கூட வச்சிருக்கோம். நம்ம காரியம் முடிஞ்சதும் கழட்டி விட்டுறலாம். துரோகிய பக்கத்துல வச்சிருக்க கூடாதுடா. சரிதான்ப்பா.
சரி, அப்புறம் என்ன ஆயிட்டு?
என்ன ஒரே சிரிப்பு சத்தமா இருக்குது? கேப்போம்.
பரவு என்ன, என் அம்மா வர நேரமா பார்த்து நானும் சுக்கியும் ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டோமே. பாவம் இந்த பெரிய பொண்ணு, அவ தான் மாட்டிக்கிட்டா.
எதை பத்தி சொல்லுதாளுக?
அப்புறம் இந்த சிவா பையன் இருக்கான்ல.
பையனா? இவள
என்ன காணாம தேட வச்சிட்டோமே.
ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் அங்கே தான் இருந்தோம். அவனை பார்க்கும்போது எம்புட்டு காமெடியாக இருந்துச்சு தெரியுமா? நிஜமாவா? ஆமாம். அது மட்டும் இல்லைக்கா, ஒரு தடவை குடிச்சிட்டு என் வீட்டுக்கு வந்தானுங்க. அப்போ என்ன நடந்துச்சு தெரியுமா? என்ன? அதான்க்கா, அவைய குடிச்சது சரக்கே இல்லை தெரியுமா? என்னட்டி சொல்லுதா? ஆமா, நானும் பெரிய பொண்ணு தானே மாத்தி வச்சோம். கலரை குடிச்சிட்டு ஆடுதானுங்க. பைய பிள்ளைகளுக்கு அதை கூட கண்டுபிடிக்க தெரியல.
அடி கொய்யாலே, என்ன வேலை பார்த்து வச்சிருக்கா? அதனாலதான் அன்னைக்கு போதை ஏறலையோ. இருக்கட்டும் இருக்கட்டும், இவ்வளவு கவனிச்சுக்கிறதே. அப்புறம்
ஆத்தி சிவா, இந்த பைய பிள்ளை எப்போ வந்துச்சுது?
ஏட்டி, சொல்லாத வேலையெல்லாம் பாப்ப போலக்கு. ஒரு நிமிஷம் நீங்க வெளியே போங்களேன்.
எதுக்கு அந்த அக்காவை போக சொல்லுவியா? அதெல்லாம் போக மாட்டாவ. எதா இருந்தாலும் இங்கேயே சொல்லுங்க. ஆவியலும் இங்கே தான் இருப்பாவ.
நான் சொல்லிடுவேன், ஆனா உனக்கு தான் அசிங்கமா இருக்கும் பாத்தியா?
என்ன சொல்லுவியா? எனக்கு எதுக்கு வம்பு, நான் போறேன்ப்பா.
என்னட்டி வேலை பார்த்து வச்சுக்கிட்டு இருக்க?
நான் என்ன பண்ணேன்? நான் தான் உங்க மேலே கோவமா இருக்கேன்ல. நான் உங்ககிட்ட பேச மாட்டேன்.
சரி சரி, மேடம் ரொம்ப கோவமா இருக்கியலோ?
ஆமா.
அழகு பொம்மை.
ஒரு நாள் பார்க்கும் புது நாத்தோடு சேர்ந்து பின் காற்று தெம்மாங்க பாட.
இன்னும் நாளாகும் சின்ன ஆவாரம் பூ தேன் வேண்டும்.